மாமாங்கேஸ்வரர் பெருமானுடைய இந்த வரலாற்றை இந்த நேரத்திலே உங்களுக்கு அறிய தருகின்றோம்.
அது இந்தியாவிலேருந்து வந்தவங்களுக்கு தெரியும் தானே இது.
கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மண்ணில் நிற்கின்றோம்.
ராமபிரான் சீதையை தேடிக்கொண்டு இலங்கைக்கு வருகின்றார்.
முக்கியமான இடம் வந்து எங்களுக்கு இந்த வரலாற்றில் சொல்லப்படுற என்னன்னு சொன்னால் இந்த மாமாங்க தீர்த்தம்.
ராமபிரான் சொன்னார், நீங்கள் இந்த கையிலே கொண்டு வந்த அந்த சிவலிங்கத்தை இந்த ஆலயத்துக்கு பக்கத்திலே இருக்கின்ற
யாழ்ப்பாணமும் மட்டக்களப்பும் தான் இதில் பத்திலே கூடிய இடம்.
கஜு வந்துட்டு எங்கள்கிட்ட உரைப்பு இருக்குது, நோமல் இருக்குது.
மலர் மட்டுமா அழகு, விழுமிழை கூடொரு அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள முக்கியமான இடங்கள் சிலவற்றுக்கு நாங்கள் சென்றுள்ளோம். அது சம்பந்தமாக தான் இருக்க போகுது. என்னென்ன சுவாரஸ்யமான விடயங்கள் அங்கே இருக்கின்றன, என்ன இடங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பது சம்பந்தமான சகல விடயங்களையும் வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். இதில் முதலாவதாக மாமாங்க பிள்ளையார் ஆலயத்தை நாங்கள் சென்று என்னென்ன மாதிரி இருக்கின்ற வந்து பார்க்கலாம். வணக்கம் உறவுகளே, மீன் பாடும் தேன் நாடுன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மண்ணில் நிற்கின்றோம். அதாவது வந்து வரலாற்று சிறப்புமிக்க பல வரலாறுகளை தென்னகத்தை கொண்டுள்ள அந்த மாமாங்க பிள்ளையார் ஆலயத்தில் நாங்கள் தரிசிப்பதற்காக வந்துள்ளோம். கும்பாபிஷேகம் காரணமாக அந்த பாலஸ்தாபனம் செய்திருக்காங்க. அதை விட முக்கியமாக இந்த வரலாறு வந்து பழைய காலம், அதாவது ராமர் காலத்தோடு தொடர்பட்டது, அற்புதங்கள் நடைபெற்றுள்ளது. அது சம்பந்தமாகவும் இங்கே என்ன இருக்கின்றதை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இவ்வளோ அற்புதங்கள், இவ்வளவு ஒரு இயற்கை எழில் சூழலில் அமைந்திருக்கிற இந்த மாமாங்க பிள்ளையார் என்ன மாதிரி அமைந்திருக்கிறார், என்ன மாதிரி அற்புதங்கள் இங்கு நடைபெற்றுள்ளது, என்ன மாதிரி மக்கள் இதை வந்து தரிசிப்பதற்காக வருகிறார்கள் என்பது சம்பந்தமான சகல விடயங்களையும் வந்து பார்க்க போகிறோம். இனிதான் என்னுடைய சேனலுக்கு வாரீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் இப்போ வந்திருக்கிற வந்து மாமாங்கம் எங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க மாமாங்கம் பிரசித்த பெற்ற கோயில். அது மாமாங்கம் மாமாங்க பிள்ளையார் கோயில் என்று சொல்கிறது. ஆனால் மா மாமாங் மாமாங்க ஈஸ்வரர் ரெண்டும் அவருக்கு ஒரு பேர் ரெண்டு. ஏண்டா அங்கே இருக்கிற எழுந்தருளி வந்து ஒரு சிவனாவும் பிள்ளையாராகவும் காட்சி தர்றாரு. இது முக்கியமான இடம் வந்து எங்களுக்கு இந்த வரலாற்றில் சொல்லப்படுற என்னன்னு சொன்னால் இந்த மாமாங்க தீர்த்தம். தீர்த்தம் வந்து எங்களோட ராமாயண காலத்தில் அனுமார் இலங்கைக்கு வந்த இடத்துல அனுமாருக்கு வாளில் நெருப்பு வச்சு விட்டதாகவும் அந்த நெருப்பை கொண்டு வந்து இங்கே இந்த குளத்தில் தான் நூற்றதாக ஒரு வரலாறு இருக்குது. அதையும் தாண்டி எனக்கு பேர் சொல்ல இல்லாத அங்கே உங்களுக்கு உள்ளுக்குள்ளே சில வரலாற்று ஓவியங்களும் வரையப்பட்டிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு மகாராணி இலங்கைக்கு வந்த இடத்துல அவருக்கு ஒரு மும் மும்முனைகள் இருந்ததாகவும் இங்கே வந்து இந்த தீர்த்தத்தில் குளித்த பிறகு அந்த மும்முனை நீங்கினதாக ஒரு வரலாறு, அவவால் இந்த கோயில் கட்டப்பட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. ஆடி அமாவாசை தீர்த்தம் தான் இங்கே பேர் பெற்றது. அதாவது முக்கியமாக வந்து மட்டக்களப்பு மட்டுமில்லை, கிழக்கு மட்டுமில்லை, பல பிரதேசத்துலேருந்து இங்கே வருவாங்க. எனக்கு வந்து ஆடி அமாவாசை தீர்த்தத்தில், அதாவது தகப்பன் இழந்தாக்கள் அவங்களுடைய பிதிர்கடன் செய்கிறதுக்கு இது வந்து ஆடி மாதத்தில் மிக விமர்சையாக இங்கே நடைபெறும்.
வணக்கம் Vasi View YouTube நேயர்களே. மீன்பாடும் தென்னாட்டை நோக்கிய அந்த அழகான பயணம் நீண்ட நாட்கள், நீண்ட வருடங்களுக்கு பிறகு எனக்கு இந்த மட்டக்களப்பு மண்ணில் வர வேண்டிய அந்த சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த கிடைச்ச சந்தர்ப்பம் வந்து எனக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தருணமாக நான் எண்ணியிருந்தேன். அப்படி அந்த மாமாங்க பிள்ளையார் நாங்கள் எங்களுடைய புத்தகத்திலையும் படிச்சிருப்போம். அதை விட எல்லா உறவுகளுக்கும் உங்களுக்கு தெரியும் அந்த மாமாங்க பிள்ளையாருடைய முக்கியத்துவம் எவ்வளோ ஒரு முக்கியமான அந்த கோயில் என்று. அந்த வகையில் அந்த வரலாறும் அந்த அது இருக்கு அமையப்பெற்ற அந்த இடமும் அவ்வளோ ஒரு அழகான இடம். மரங்கள் சூழ்ந்த ஒரு இயற்கை எழில் மிகுந்த அந்த ஒரு இடத்துல வந்து இந்த மாமாங்க பிள்ளையார் வந்து அமைஞ்சிருக்கிறார். அவ்வளோ ஒரு அழகான இடம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது அமைந்திருக்கிற இடமும் அது அமைந்திருக்கிற அந்த பகுதியும் வந்து எங்களுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு நபர் வரும்போது கூட அந்த பக்தி உணர்வை வந்து தூண்டக்கூடிய வகையிலே இருக்கும். பார்த்தீங்கன்னா எங்களுடைய யாழ்ப்பாணத்திலேருந்து எங்களுடைய நண்பர்கள் மற்றும் அண்ணன்மார்கள் எல்லாரும் வந்திருக்கிறார்கள். மாமாக்க பிள்ளையார் ஆலயத்தில் வந்து நாங்கள் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறதுனால உதாரணம் ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி வந்து அந்த கும்பாபிஷேகம் வந்து நடைபெற இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் வந்து நடைபெற இருக்கிறதுனால வந்து பாலஸ்தாபனம் பண்ணியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு கோபுரம். அதாவது வந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு மாவட்டத்திலேயே பெரிய கோயில்களுக்கு, அதாவது வந்து நாங்கள் நல்லூரில் பார்த்துருப்போம், அதே மாதிரி அதே அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபுரத்தை வந்து காட்டி எழுப்பியிருக்கிறாங்க. அந்த கோபுரத்தை வச்சு நாங்கள் பார்க்கலாம். ஏனெண்டா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நல்ல வருடங்கள் தீட்டி கொண்டிருக்கிறாங்க. இப்போ உள்ளுக்கு போய் என்ன மாதிரி அந்த பாலஸ்தாபனம் செய்யப்பட்ட அந்த கோயில் இருக்குது என்ற வந்து நாங்கள் பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே நாங்கள் போகலாம். கும்பாபிஷேக வேலைகள் நடைபெறுவதனால் மிக அழகாக அந்த கோயிலை வந்து வடிவமைச்சு கொண்டிருந்த அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். இங்கே மேலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வேலைப்பாடு அங்கு காணப்படுகின்றது. மிக அழகாக அந்த வர்ண வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஒவ்வொரு வேலைப்பாடும் அவ்வளோ அழகாக இருக்குது. அது வந்து இதில் பார்த்தோம்னா ஒரு யானை கூட்டம் ஒன்று செல்வது போல் அந்த வேலைப்பாடு அந்த மாமாங்க பிள்ளையார் ஆலயத்திலே செய்யப்பட்டிருந்தது. அதே போல் கொடித்தம்பம் காணப்படுகின்றது. அந்த பூ வேலைப்பாடுகளும் மிக அழகாக இருக்கின்றது. எல்லா இடங்களிலும் அந்த பூ வேலைப்பாடு வந்தவர்கள் செஞ்சிருக்கிறார்கள்.
எல்லாம் வல்ல அந்த மாமாங்கேஸ்வரர் பெருமானுடைய இந்த வரலாற்றை இந்த நேரத்திலே உங்களுக்கு அறிய தருகின்றோம். இந்த இராமாயண காலத்துக்கும் இந்த ஆலயத்துக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. ராமபிரான் சீதையை தேடிக்கொண்டு இலங்கைக்கு வருகின்றார். வந்து இந்த இலங்கையிலே ராவணனுடன் யுத்தம் செய்து அதன் பின்பு சீதையை மீட்டுக்கொண்டு அவர் திரும்பி பாரதத்துக்கு செல்லுகின்றார். அயோத்திக்கு செல்லும் வழியிலே இங்கே இலங்கையிலே அவர் அந்த ராவணனை கொன்றவுடன் அவருக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கின்றது. உடனே அவர் அந்த சிவலிங்க பூஜையை செய்ய வேண்டும் என்பதற்காக அனுமாரை பணிக்கின்றார். நீங்கள் போய் ப அயோத்தியிலே இந்தியாவிலே நீங்கள் அந்த சிவலிங்கத்தை ஒன்று கொண்டு வாருங்கள், நான் இப்பொழுது இங்கே பிரம்மஹத்தி தோஷம் போக வேண்டும், அதற்காக இந்த சிவலிங்க வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று. அந்த வகையிலே அனுமார் போய் அவர் திரும்பி வர்றதுக்கு நேரம் எடுக்கின்றதால் உடனடியாக ராமபிரான் இந்த ஆலயம் இருந்த இடத்திலே ஒரு சிவலிங்கத்தை மண்ணினாலே அமைத்து பக்கத்திலே இந்த குளம் இருக்கின்றது, தன்னுடைய வில்லினாலே அந்த குளத்தை உண்டாக்கி இந்த ஆலயத்திலே இருக்கின்ற அந்த சிவலிங்க பெருமானை அங்கே வச்சு சிவபூஜை செய்தார். அந்த ஆலயத்துக்கு பக்கத்திலே இருக்கின்ற குளத்திலே இருந்து நீரை எடுத்து அந்த சிவலிங்க பெருமானுக்கு அபிஷேகம் செய்து அந்த சிவபூஜையை செய்து கொண்டு கொண்டு வந்தார். அந்த வகையிலே அந்த சிவலிங்க பூஜை நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது ஆஞ்சநேயரும் ஒரு சிவலிங்க பெருமானை அங்கே இருந்து இந்தியாவிலிருந்து கொண்டு விட்டார். உடனடியாக ராமபிரான் சொன்னார், நீங்கள் இந்த கையிலே கொண்டு வந்த அந்த சிவலிங்கத்தை இந்த ஆலயத்துக்கு பக்கத்திலே இருக்கின்ற அந்த தீர்த்த குளத்திலே நீங்கள் வைத்து விடுங்கள் என்று. அந்த வகையிலே இந்த மூர்த்திய தலம் தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற பெருமை வாய்ந்த இந்த மாமாங்கேஸ்வர பெருமானுடைய ஆலயத்திலே இருக்கின்ற அந்த ராமபிரான் பூஜித்த சிவலிங்கமும் அந்த ஆஞ்சநேய பெருமான் கொண்டு வந்த அந்த சிவலிங்கமும் இந்த குளத்திலே இருப்பதனாலே இங்கே மூர்த்தி, அங்கே தலம், அந்த தீர்த்தம் எல்லாம் பெருமை வாய்ந்ததாக இருக்கின்றது. இந்த தீர்த்தத்திலே நீங்கள் தீர்த்தமாடி பலவித தோஷங்கள் வருத்தங்கள் எல்லாம் மாறுவதற்கு அந்த சிவலிங்கமே அந்த குளத்திலே இருப்பதற்கு உரிய காரணமாக அமைகின்றது. அந்த வகையிலே இந்த ராமருடைய பெருமை வாய்ந்த அவரினாலே பூஜிக்கப்பட்ட சிவலிங்கமானது இங்கே மூலாலயத்திலே இருந்து அனைத்து அடியவருக்கும் திருவருளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதேபோல் இந்தியாவிலே ராமேஸ்வரம் என்ற இடத்திலேயும் அந்த ராமபிரானை பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம் இருக்கின்றது. அந்த வகையிலே அனைத்து அடியவர்களும் இந்த ராமபெருமானுக்குரிய அந்த பூஜித்த சிவலிங்கத்தை தரிசித்து நீங்கள் எல்லோரும் எல்லா விதமான நன்மைகள், மங்களங்கள், செல்வங்கள் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த வகையிலே அனைத்து அடியவருக்கும் அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். நம பார்வதி பதஜே அரகர மகாதேவா.
குருக்கள் அவர்களே, அலுமரனால் கொண்டு வரப்பட்ட அந்த சிவலிங்கம் வந்து தற்பொழுதும் இங்கு அந்த குளத்தில் இருக்கின்றதா?
ராமபிரான் இவர் ஆஞ்ச அனுமார் இங்கே தன்னுடைய லிங்கத்தை சிவலிங்கத்தை கொண்டு வரக்கு பணித்தார். அவர் வர பிந்தினபடியால் உடனடியாக இந்த ஆலயத்திலே இருக்கின்ற அந்த மண்ணை எடுத்து அந்த சிவலிங்கத்தை உண்டாக்கி தன்னுடைய சிவபூஜையை முடித்து விட்டார். அதோ வேளையிலே ஆஞ்சநேயரும் கையிலே சிவலிங்கத்தை கொண்டு வந்து விட்டார். அந்த சிவலிங்கத்தை ராமபிரான் பணித்தார். நீங்கள் இந்த பக்கத்திலே அவருடைய அம்பினாலே அந்த வில்லினாலே உண்டாக்கிய அந்த குளத்திலே வைத்து விடுங்கள். இந்த இதன் மூலம் இந்த தீர்த்தமானது கங்கை, ஜமுனை, கோதாவரி, சரஸ்வதி என்று சொல்லப்படுகின்ற இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை தீர்த்தத்துக்கும் இது சமனாக இருக்கும், எல்லாவித பாவங்களும் போக்கும் என்று சொல்லி அந்த ராமபிரான் அந்த வரத்தை அளித்தார். அந்த சிவலிங்கம் இந்த ஆலயத்தின் குளத்திலே அமர்ந்திருப்பதனாலே அந்த தீர்த்தமானது இன்னும் மகிமையாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. நன்றி.
கோயில் வேலைப்பாடுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஏழாம் மாதம் அந்த ரெண்டாம் தேதி நடைபெறுகின்ற அந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி அந்த கோயிலானது மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்பொழுது இன்னும் வேலைப்பாடுகள் முடியவில்லை. ஆனால் அந்த வேலைப்பாடுகள் மிக அழகாக இருக்கின்றதை வந்து நாங்கள் பார்க்கலாம். இங்கே வரும்போது வந்து அந்த பக்தி உணர்வு அவ்வளோ ஒரு கூட ஒரு விஷயமா இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிலைகள் கூட செய்யப்பட்ட அந்த கண் திறக்கப்படாத ஒரு விஷயம் காணப்படுது. ஏன்னா அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெறபடியினால் வந்து இன்னும் அந்த சிலைகள் அப்படி இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். இன்னும் வேலைப்பாடு முடியவில்லை. அதே போல் சூரன் போருக்கான சூரன் அதில் நிற்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
சிவனுடைய அந்த சிலையை வந்து மிக அழகாக செஞ்சிருக்கிறார்கள் பாருங்க. ஐந்து முகம் இருப்பது போன்று மிக அழகாக செய்யப்பட்டுள்ளது. அதே போல் அந்த விநாயகருடைய அந்த சிலையானது மிக அழகாக செதுக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். இந்த கோயிலுக்கான வரலாறுகள், அந்த புதுமைகள், அற்புதங்கள் உண்டு. அந்த வகையில் இந்த கோயிலை வந்து அந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி செய்யப்படுகின்ற அந்த வேலைப்பாடுகள் பார்ப்பதற்கே வந்து கண் கவரும் வகையில் இருக்குது. அது முழுமையடையும் போது உண்மைக்குமே வந்து எல்லோரும் கவரக்கூடிய வகையில் மிக அழகாக இருக்கும் என்பதில் வந்து எதுவித ஐயமில்லை. என்றால் அந்த அளவுக்கு அந்த வேலைப்பாடுகளை வந்து அவர்கள் செஞ்சு செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். உங்களை பார்க்கவே தெரியும் என்ன மாதிரி இருக்கண்டு. பிள்ளையாருடைய அந்த சிலைகள், அதே மாதிரி முருகன் ஆறுமுக சாமியாக எழுந்தருளியதை எங்களுக்கு காண்பிக்கின்ற அந்த காட்சியை வந்து மிக அழகாக அந்த செஞ்சிருக்கிறாங்க சிற்பமாக. அதே மாதிரி ஒவ்வொரு தூண்களிலும் ஒவ்வொரு சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு இடங்களும் வந்து மேலேயும் சரி அந்த தூண்களும் சரி வேலைப்பாடுகள் வந்து அந்தளவுக்கு வந்து மிக அழகாக செய்திருக்கிறார்கள். இது பார்க்குறதுக்கு எங்களுக்கு விளங்குது என்ன மாதிரி என்று. கோடிக்கணக்கில் வந்து எப்படி செலவழித்து இந்த பக்தி உணர்வோடு அந்த இட மக்கள் தொண்டர்கள் எல்லோரும் வந்து செய்கிறார்கள் என்பதில் வந்து எதுவித ஐயம் இல்லை. எந்த கோயில் எடுத்து பார்த்தாலும் அந்த கோயில்களை வந்து வித்தியாசமான முறையிலே வந்து அந்த கோயில்களை கட்டுவார்கள். அதே மாதிரி அந்த சிற்பங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய அந்த வர்ண பூச்சுக்களாக இருந்தாலும் சரி செய்வார்கள். அதே மாதிரி இந்த மாமாங்க பிள்ளையார் ஆலயத்திலே மிக அழகாக அவங்க திட்டமிட்டபடி அதை செய்கிறார்கள். எல்லா வேலைப்பாடுகளும் வந்து மிக அழகாக நடந்து கொண்டிருக்கின்றதை வந்து நாங்கள் பார்க்கலாம். விநாயகருடைய அந்த பஞ்சுக விநாயகர் சிலை மற்றும் ஏனைய சிலைகளை வந்து இங்கே வச்சிருக்கின்றார்கள். அதே மாதிரி ஆறுமுகசாமியினுடைய அந்த விக்கிரகமும் வந்து இங்கே காணப்படுகின்றது.
சகல விக்கிரகங்களும் வந்து இந்த வேலை கோயிலில் நடப்பதன் காரணமாக ஒரு இடத்தில் வந்து வைத்திருக்கின்றார்கள். திருப்பணி வேலைகள் காரணமாக இவ்வாறு இருக்கின்றது. வணக்கம் ஐயா. நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கிறோம். இந்த மாமாங்க பிள்ளையாருடைய அந்த அந்த மண்ணை தரிசிக்கணும், மக்களை பார்க்கணும் என்றதுக்காக மட்டும் இல்லாமல் இந்த மட்டக்களப்பு மண்ணை எங்களுடைய வாழ்வியலோடும் எங்களுடைய சடங்குகளோடும் எங்களுடைய உறவுகளோடும் ஒட்டி போன அந்த மட்டக்களப்பு மண்ணை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். என்ன மாதிரி இந்த இடம், இந்த ஆலய விருட்சம், இந்த ஆலயம் சம்பந்தமான என்னென்ன விஷயங்கள் இருக்குன்ற வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து எங்களோட கதைக்கும்.
கடவுளை சக்தியே இதெல்லாம் இருக்குது. இது தானாக தோணுன்னு சாமான் வந்தது.
ம்
அது இந்தியாவிலேருந்து வந்தவங்களுக்கு தெரியும் தானே. இதில் தானாக தோணுன்னு சாமான் இது. ராமர் ஆண்டா ராமர் இது இது இடம் இதுதானே இடம் தானே இது. நீங்கள் கொக்கடிச்சலை போயிருக்கீங்களா?
கொக்கடிச்சோலைக்கு நாங்கள் போ போவதாக இருக்கிறோம்.
தாண்டேஸ்வரர்
அடுத்த இடத்து அங்கே தான் போவோம்.
அங்கே தாந்தோடீஸ்வரம் போங்க, அங்கே எத்தனை கோயில் இருக்கு போய் பாருங்கள் எப்படி இருக்கேன்னு.
ம்
ஆனால் யாழ்ப்பாணமும் மட்டக்களப்பும் தான் இதில் பத்திலே கூடிய இடம்.
உண்மைதான் உண்மை. எங்களுடைய யாழ்ப்பாணத்திலேயும் நிறைய ஆலயங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்போ மட்டக்களப்பு மண்ணை பொறுத்தவரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள், பொதுவாக என்னென்ன விஷயங்கள் நீங்கள் முக்கியமானதாக இருக்குது இது ஆலயம் சம்பந்தமாகவும் பொதுவாகவும்? நீங்கள்
பொதுவாக போனோமா இங்கே முதல் முக்கிய காரணம் சாப்பாடு தான்.
சாப்பாடு அந்த சும்மா சொல்லுவாங்களே, என்ன இந்த சாப்பாடு சாப்பிட்டா பாயோட ஒட்டி போயிடும், அந்த இதை செய்யணும், அது என்ன, அதை ஏன் அப்படி கேட்குறாங்க?
அதெல்லாம் ஆனால் அதை ஏனென்று தெரியுமா, யாழ்ப்பாணத்தாக்கள் வந்து இங்கே பழகுன குறைவு.
குறைவு அதான் அந்த
இங்கே இது தெரியாது அவங்களுக்கு முக்கியமாக.
தெரியாது. உண்மை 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 உண்மை.
அந்த காலம் இயக்கம் இருந்தது, அது இருந்தபடியாக தம்பி அதை அப்படி அந்த அரசியல் மாதிரி இவங்க அந்த இதை மறைச்சிட்டாங்க.
மறைச்சிட்டாங்க.
ஆனால் இப்போ இந்த பிரச்சனை முடிஞ்சது போல் யாழ்ப்பாணத்தாக்கள் வந்து நியாயமாக எல்லாரோடையும் பழகி இதில் அறிஞ்சது போல தான் யாழ் மட்டக்களப்பாக்களை பற்றி யாருன்னு தெரியும்,
தெரியும் தெரியும், அது சரியா.
வெளி உலகத்துக்கு தெரியும்.
ம்
நீங்கள் பாருங்கள், இப்போ சரிக்கு இப்போ நூற்றில் எண்பது முப்பது வீதம் மட்டக்களப்பாக்கள் தான் கல்யாணம் முடிச்சிருக்காங்க யாழ்ப்பாணத்து பிள்ளைகள், வெளியிலையும் சரி எங்கேயும் சரி.
உண்மை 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 உண்மை. அதான்
ஆனால் மட்டக்களப்பாக்கள் வந்து வெளியில் போனது குறைவு. இந்த பிரச்சனை முடிஞ்சது போல தான் இப்போ இந்த கனடா, சூஜி, லண்டன், அமெரிக்காவில் கூடிய ஆட்கள் இருக்கிறது.
கூடியாக இருக்காங்க.
இதுக்கு காரணம் இயக்கம்.
ம்
இதுதான் உள்ள பிரச்சனை தம்பி.
ஆனால் சொல்கிறாங்களே இப்போ யாழ்ப்பாணத்தை விட இந்த மட்டக்களப்பில் வந்து சாப்பாடு எல்லாம் வந்து அவ்வளவு சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
ஓ இப்போ என்ன இப்போ சுவையெல்லாம் வந்து இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி போயிடுச்சு.
அது என்ன அது என்ன அது ரகசியம்?
மட்டக்களப்பு சாப்பாடு ஏன்னா எல்லாம் வெளி உலகத்து சாப்பாடு தான் கூட. இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்து பாருங்க, வந்து அங்கே சாப்பாடு வந்து பழைய சாப்பாடு இல்லை, எல்லாம் புது சாப்பாடுலாம் இப்போ இருக்கு. அதே மாதிரி இப்போ காலம் மாறிடுது தம்பி. புள்ளிகள் எல்லாம் வளர்ந்து ஆளாகி இப்போ இங்கே உலகம் பூரா தெரிய துவங்கிட்டு புள்ளிகள். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் சாப்பாடும் மாறிடுது.
சரி, இப்போ மட்டக்களப்புக்கு வாரம் வந்தால் என்னென்ன இடங்கள் பார்க்கணும், என்னென்ன இடங்களை போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் சொல்ல சொல்கிறீங்க?
நீங்கள் இப்போ இடம் வந்து மாமாங்கம், இதிலேருந்து பார்க்க போனால் எல்லா இடமும் இருக்குது.
ம்
நீங்கள் இந்த பாசிக்குடா போங்க, மற்ற இந்த மோத்துவாரம் போங்க, வெளிச்ச வீட்டுக்கு போங்க, எத்தனையோ இடம் இருக்கு இங்கே பார்க்க.
ம் அந்த மீன்பாடும் தேன் நாடுன்னு சொல்கிறாங்கல்ல, அது
அதான் மட்ட மட்டக்களப்புன்னு சொன்னால் கூட மட்டக்களப்பு மாகாணம். இங்கே ஒருத்த வர மற்ற இங்கே அம்பாரம் நுங்கலாக போனாலும்
எந்த பகுதிகளில் வந்து கடல் உணவுகள் வந்து கூட வந்து பிடிபடு,
கடல் உணவு கூட வந்து இனி இங்கே ஏற்றுமதி கூட தானே. இப்போ
ஏற்றுமதி கூட எங்கே பிடிபடுது, எங்கே போய் நாங்கள்
பிடிபாடு சொன்னால் மன்னாரில் இருக்கு, மற்ற திருவோணம் ரிங்கோவில் இருக்கு, மற்ற நம்ம மோத்துவாரம் போனாங்கன்னு சொன்னால் காலைல ஆறு மணிக்கு போனால் எல்லா போட்டும் ஃபுல்லாக அங்கே நிற்கும்.
அங்கே இருக்கு.
வெளிச்ச வீடெல்லாம் இருக்குது, சகலது அங்கே. இலங்கையில் பார்க்க போனால் கிழக்கு மாநிலத்தில் இருக்க மீன் முழுக்க இங்கே வந்தால் எடுத்து போகிறாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
ஆனால் ஆனால் இங்கே இருக்காக்கள் இப்போ இலங்கையில் தேயிலை இருக்க சொல்லி இலங்கையில் இருக்க தேயிலை இலங்கைக்காரர்கள் சாப்பிட்ற இல்லை, வெளிநாட்டுக்காரர்கள் சாப்பிட்ற மாதிரி தான் இங்கே முக்கியமான முழுதும் வெளிநாட்டுக்கு ஏற்றுறாங்க.
ம் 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 உண்மை.
இதாம்மா உள்ள பிரச்சனை.
சரி ஐயா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட அந்த அனுபவ பயிர்வை மேற்கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா.
மாமாக்கா பிள்ளையாருடைய அந்த தலை விருஷமாக வந்து குருந்தை மரம் வந்து இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். குருந்தை மரத்து நிழல் அடியில் வந்து சிவலிங்கம் மற்றும் குபேரன் விநாயகருடைய அந்த சிலைகள் கருங்களினால் வைக்கப்பட்டிருக்கிறத வந்து நாம் பார்க்கக்கூடிய இருக்குது. தலை விருட்சத்தை பார்ப்பதற்காக மக்கள் எல்லோரும் வருவார்கள். அதே போல் மக்கள் எல்லோருமே வந்து இளைப்பாறுவதற்காக மிக அழகான அந்த மரங்கள், அந்த இயற்கை எழிலோடு சேர்ந்த மாதிரி அந்த இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். மட்டக்களப்பில் இருக்கும் சில முக்கியமான அந்த நகர் பகுதியில் இருக்கின்ற சில சுற்றுலா இடங்களை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ இதில் தான் ஐயா ஓ என்னென்னு சொன்னால் அந்த இதில் பெருங்கடல் இருக்குது இந்த பக்கம், சரியோ? எங்களுடைய வங்காள விரிகுடாட அந்த கடல்ல இருந்து வந்து நேர கப்பல் எல்லாம் வந்து இது இதுக்கு வரும். இதுதான் batticaloa கேட்டுன்னு சொல்கிற இடம். இந்த அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இரும்பு கிரைன் எல்லாம் தெரியுது, அந்த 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 இந்த பனையோட தெரியுது. அதில் தான் கொண்டு வந்து அந்த நாளில் உங்களோட யார் அந்த ஃபாரினர்ஸ் உரிய சாமான்லாம் இறக்கிருக்காங்க டச்சுக்காரர். இந்த இருக்க அந்த கோட்டை, இது கச்சேரி அந்த எங்களோட இதாக இருந்தது, மாவட்ட செயலமாக இருந்தது. இப்போ இங்கேருந்து மாவட்ட செயலம் வேறு இடத்துக்கு திராய்மடம் இருந்தது.
கோட்டைக்குள்ளே தான் மாவட்ட செயலகம் இருந்தது.
இப்போ ரீசன்ட் கிட்டடியில் தான் திராய்மடைக்கு ஷிஃப்ட் பண்ணப்பட்டு புதிய கட்டடத்துக்கு பார்க்கலாம். அந்த பக்கத்தால் பார்க்கலாம் வந்து அது ஒரு அடையாளத்துக்கு பிறகு கட்டுப்பட்டிருக்குது.
ஓகே.
இறக்கணும் அந்த கருப்பாக தெரியுது அந்த பனங்குடல்.
ஓ
ஆ அது.
இல்லை, பார்க்க போகிறது வந்து விசித்திரமாக வந்து கிளை விட்ட பெனை. அந்த கிளை விட்ட பெனையை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக கிளை விட்ட பெனை தானே? என்ன என்னென்னு இப்படி சாத்தியமாகும் என்று சொல்கிறதுக்கு தெரியல. அதாவது வந்து ஒரு பெனை வந்து கிளை விட்டு வளருமா இருந்தால் அது இந்த மட்டக்களப்பு மண்ணில் அந்த மீன்பாடும் தேன் நாட்டில் தான் இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த மிக அழகாக அந்த பெனை மரம் வந்து கிளை விட்டு வளர்ந்துருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய பாருங்க. அந்த பெனை மரம் வந்து கிளை விட்டு இருக்குது. அதே போல் இங்காலையும் நாங்கள் பார்த்தோம்னா அந்த பெனை மரம் வந்து கிளை விட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியும். அது வந்து batticaloa கேட்டுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு நல்ல லொக்கேஷனில் வந்து இருந்து சாப்பிட்றது எப்படி இருக்குது? நல்லா இருக்கு உண்மையா? அந்த இயற்கை காற்றையும் இதையும் சாப்பிட்டு இந்த ரோலை வந்து நாங்கள் சாப்பிட நல்லா இருக்குது. சரி.
அதே போல் மட்டக்களப்பில் என்ன ஒரு முக்கியமான இடம், முஸ்லீம் மக்கள் அதிகம் வசிக்கின்ற அந்த காத்தான்குடி அந்த இடத்துல பார்வையிட்டோம். அதில் அந்த பாதை தொகுதிகள் மிக அழகாக இருப்பதனையும் மற்றும் நிறைய கடைகள் இங்கு காணப்படுவதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போல் நடுவில் அந்த பேரிச்சம் மரம் நிற்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கலாம். அதிகமான அந்த முஸ்லீம் நாடுகளில் இந்த மரம் இருப்பது என்பதும் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதனால் இங்கு கொண்டு வந்தவர்கள் வச்சிருந்தார்கள். அதே மாதிரி இந்த பாதையில் இறங்கி நாங்கள் நண்பர்களோடு நடந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருப்பதும் அதே மாதிரி இந்த இடத்தை அவங்க நீட்டாக வச்சிருக்கிறதையும் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருந்தது.
மட்டக்களப்பில் மற்றும் ஒரு முக்கியமான அந்த இடம் அந்த கஜு விற்பனை செய்கிற இடம். கஜு வந்து கொஞ்சம் விலை குறைவாகவும் மற்றும் மிகவும் தரமாகவும் எடுக்கலாம் என்று சொல்வார்கள். அப்போ அந்த கஜுவை நாங்கள் வாங்க வந்திருந்தோம். அதாவது எங்களுடைய நார்மலாக சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியும் அதே மாதிரி ஃப்ரை பண்ணி தூள் எல்லாம் போட்டும் அதே மாதிரி கறி ஆக்கக்கூடிய வகையும் இருந்தது. அதை நாங்கள் பார்வையிடுகின்றோம்.
இது வந்துட்டு இந்த batticaloa டவுனில் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு. இது கஜு வந்துட்டு எங்கள்கிட்ட உரைப்பு இருக்குது, நோமல் இருக்குது, உடைஞ்சது இருக்குது, எல்லாமே இருக்குது, சமைக்கிறதும் இருக்குது. எல்லாரும் வந்தால் நல்லா கஜு வாங்கிட்டு போகலாம் வாங்க.
அதே போல் அந்த batticaloa கேட்டை வந்து நாங்கள் அருகாமையிலிருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மட்டக்களப்பில் வந்து இந்த இடத்துல வந்து நோ லிமிட் உடுப்பு கடை வரப்போகுதுன்னு சொல்கிறார்கள். அதே போல் இனி நாங்கள் பார்க்க போகிறது, நாங்கள் மட்டக்களப்பில் சென்ற சிறந்த ஒரு உறவினர் உறவினருடைய வீட்டில் உள்ள குழந்தை மிக அழகாக அந்த பாடலை ஒரு பாடலை பாடியிருந்தது. அந்த பாடலை வந்து கேட்கலாம். எனக்கு மிகவும் பிடிச்சிருந்தது அந்த வாய்ஸ். பிற்பட்ட காலங்களில் அவர் பெரிய பெரிய பாடகராக மிகப்பெரிய இசை கச்சேரிகளில் செல்ல வேண்டும் என வாழ்த்துகின்றேன்.
மழை மட்டுமா அழகு, சுடுவெயில் கூடோரு அழகு, மலர் மட்டுமா அழகு, முழுமிழை கூடோரு அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்க்கையில் மௌனங்கள் அழகு, நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா கிரிசா.
சரி உறவுகளே, மட்டக்களப்பு நகரில் ஒரு நாள் நான் பார்த்த இடங்களை தொகுத்து ஒரு காணொலியாக தந்துள்ளேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.